பேசுங்க.
வணக்கம் வணக்கம் சார். என்னோட பேர் பாக்கியராஜ், விருதுநகர்லேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா எலிக்சர் மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலில் முட்டிக்காலுக்கும் பாதத்துக்கு இடையில ஒரு கரப்பான் வகை சோரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது அஞ்சு வருஷமா இருக்குது. அது அரிப்படுக்கும், சொரிஞ்சா ரத்தம் வந்துடும். அஞ்சு வருஷமா ட்ரீட்மெண்ட் பார்த்தா சரியா தே அது உடம்புல வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நானும் ஹெல்த் ப்ராடக்ட் நிறைய எடுத்தேன், எதுவுமே கேட்கல. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆறிடுச்சு. அது ஒரு ஒரு இதுக்காக எடுத்தோம். நம்ம மார்க்கெட்டிங்கில் ப்ராடக்ட்டுக்கு நிறையா பேசுவோம், அதில் நிறையா டெஸ்டிமோனியல் சொல்லலாம். எனக்கு நடந்தது நல்ல தூக்கம் இருக்குது, நல்ல செரிமானம், ஒரு எனர்ஜி. அதாவது நான் ஒரு ஹேண்டிகேப்டு, ஒரு கால் தான் முடியும், இன்னொரு கால் வந்து முடியாது. ஆனால் சைக்கிள் ஓட்டினேன். ஒரு பத்து வயசுலலாம் சைக்கிள் ஓட்டுவேன், பதினஞ்சு வயசுல சைக்கிள் ஓட்டினேன், இருபது வயசுல சைக்கிள் ஓட்டுவேன். ஒரு இருபது வருஷமா சைக்கிள் ஓட்டுறதுக்கு இல்லை, எக்ஸல்லே போகிறதுனால அப்படியே பழக்கமாயிடுச்சு. ஒரு சில நேரம் இடையில சைக்கிள் எடுக்கணும்னா எடுப்பேன், ரொம்ப கஷ்டப்பட்டு எடுப்பேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் ஓட்டும் போது எனர்ஜி பயங்கரமாக இருக்குது. உண்மையிலே சைக்கிளில் போகும்போது ஒரு முதல்ல ஒரு இருபது வயசுல என்ன மாதிரி சைக்கிள் ஓட்டுவோமோ, பத்து வயசு பதினஞ்சு வயசுல அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்மோக் ஸ்மோக் வந்து அதிகமாக அடிப்பேன். அது நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் கூட சொல்லிட்டாங்க, கணக்கு தெரியாது. அதனால வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி சிகரெட் அப்படின்றது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலில் ஒரு பங்கு ஆயிருக்கு. ஒரு மணிக்கு ஒரு சிகரெட் அடிச்சாகணுன்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இது அடிச்சே ஆகணுமா தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு அந்த நிக்கோடின் தன்மையை வந்து மைண்ட்லேருந்து தூக்கி போட்டுருக்கு. இப்போ நாலு மணி நேரம் உட்காந்தாலும் அந்த ஸ்மோக் பண்ணாமல் கூட ஒரு இடத்துல உட்கார முடியும். இன்னும் ரெண்டு மாசத்துல அந்த டோட்டலாக நான் நுப்பாட்டிடுவேன்ற கான்ஃபிடென்ட்டை எலிக்சர் மிக்ஸ் கொடுத்துருக்கு. நிறையா விஷயங்கள் இருக்கு. நன்றி சார், நேரம் கருதி முடிச்சுக்கிறேன்.
பாக்கிய பாக்கியராஜ் சார் கரெக்டுங்களா?
ஆமாம் மேம்.
பாக்கியராஜ் பிரதர், எஸ். நான் உங்க சகோதரியா ஒரு விஷயம் நான் உங்கள்ட்ட இந்த இடத்துல பதிவு பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
ஒரு முக்கியமான விஷயம் ஒரு முக்கியமான விஷயம் இதை மட்டும் சொல்லிக்கிறேன். முத முதல்ல வந்தப்ப செக்ஷுவலை பத்தி நிசா மேடம் இல்லை எல்லாருமே எப்ப பேசினாலும் வார்த்தைகள் வந்து ரொம்ப தெளிவா போட்டு பேசுறாங்க.
சொல்லுங்க.
உண்மையிலே ஃபேமிலியிலே உட்காந்து கவனிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. முத முதல்ல ஒரு எழுபத்தெட்டு வயசு நபர் சொன்ன அந்த டெஸ்டிமோனியல், எழுபத்தெட்டு வயசுல அவர் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொன்னாரு.
ம் கண்டிப்பா
உண்மையில அது சொல்றேன். அந்த டெஸ்டிமோனியல் பாத்தீங்க அப்படின்னா இப்ப வயசு எனக்கு நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தெட்டு வயசு நபர் சொன்னவருக்கு எப்படி இருந்திருக்கும், அப்ப நாற்பத்தோரு வயசு ஆகுது. செம்ம ரிசல்ட் இருக்கு. இல்லற வாழ்க்கையில ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த ப்ராடக்ட். நன்றி.
கண்டிப்பா. So Bhagyaraj sir from Virudhunagar sir, நான் இவ்வளோ நேரம் நான் தேடிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் நேம் உங்களை தான் நான் வச்சிருந்தேன் actually. So by the God grace நீங்க லாஸ்டா வந்தாலும் லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒவ்வொரு சகோதரர்களுமே வந்து இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஸ்பெஷலான பாக்கியராஜ் சார், நான் உங்ககிட்ட ஒரு சகோதரியா மட்டும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கத ஒன்னு ரெண்டு விஷயம் அது கம்மியா கொடுத்திருந்தாலும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஆற்றல் அதிகமா கொடுத்திருப்பாங்க. அதனால வந்து இந்த ஸ்மோக்கிங் அப்படிங்கிற விஷயத்த வந்து அது வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறத மனசுலையும் எண்ணத்திலையும் நீங்க கொண்டு வந்துட்டீங்க. ஸோ கம்ப்ளீட்டா உங்களால விட்டுட்டு நீங்க நல்லா இருப்பீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எலிக்சர் மிக்ஸை பொறுத்தவரையும் உடம்புக்கு தேவையில்லாத ஆஹ் இன்னும் இன்னும் இன்டெப்தா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் நம்ம கூடவே வந்து ஒட்டிட்டு இருந்து நம்மளே வந்து சாகடிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம பாடிக்குள்ள மைண்ட்லயும் சரி பாடிக்குள்ளேயும் சரி இருக்கு. அதுதான் நீங்க சொன்ன மாதிரி இப்போ நீங்க ஒரு பேர் சொல்லிட்டீங்க, அது நிக்கோட்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் தெரிஞ்சிருச்சு சொல்லிட்டீங்க. தெரியாத பேரே வைக்க முடியாத மூளைக்கும் ஆஹ் ரத்தத்துக்கும் ரத்தத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மெமரிக்கும் நிறைய இருக்கு. ஸோ அந்த விஷயங்களை வந்து எலிக்சர் மிக்ஸ் ரொம்ப அற்புதமா வந்து பேரே இல்லாம அழிச்சிடும். ஸோ டெஃபினட்டா வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து ஆல்கஹாலுக்கு அடிக்டா இருந்தாலும் சரி, ஸ்மோக்குக்கு அடிக்டா இருந்தாலும் சரி, ட்ரக்ஸுக்கு அடிக்டா இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் யாருக்கு எதிரின்னு பாத்தீங்கன்னா தூய்மையான உடலுக்கும் தூய்மையான எண்ணத்துக்கும் எதிரி. அவங்கள எலிக்சர் மிக்ஸ் கண்டிப்பாக இறைவனோட அருளால தூய்மைப்படுத்தும். ஸோ ஒரு ஹம்பிள் ரெக்வெஸ்டா இங்க இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரியான உங்களை உங்களை வந்து டர்ட்டி பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒருபோதும் நீங்க அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காதீங்க. What ever it is, உங்களை தூய்மை அடைய விடாம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காதீங்க. எலிக்சர் மிக்ஸ நேசிங்க, எலிக்சர் மிக்ஸ நேசிங்க. எலிக்சர் மிக்ஸ நேசிச்சிங்க அப்படின்னா உங்களை நீங்க ரொம்ப நேசிப்பீங்க, ரொம்ப நேசிப்பீங்க. ஸோ அந்த வகையில வந்து ஆஹ் பாக்கியராஜ் அண்ணா சீக்கிரமாவே பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க அவங்க தூய்மை அடைஞ்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு சகோதரருமே வந்து எலிக்சர் மிக்ஸ ஃப்ரெண்ட்ஷிப்பா எடுத்து உங்களோட உண்மையான எதிரி யாருங்கிறது எலிக்சர் மிக்ஸ் சரி பண்ணிடும். ஸோ உண்மையிலே வந்து இந்த ஒரு மீட்டிங் ரொம்ப மீனிங்ஃபுல்லா அமையறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த டெஸ்டிமோனி உண்மையான டெஸ்டிமோனி, அதாவது கூடுதலும் இல்லை குறைவும் இல்லை. இதுதான் இதுதான் வேணும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப எக்ஸாகிரேட் பண்ண வேண்டாம். உள்ளதை சொன்னா போதும், உள்ளதை சொன்னா போதும், உண்மையை சொன்னா போதும். அந்த உண்மைக்கு கண்டிப்பா வந்து ஒரு பவர் இருக்கு. அந்த உண்மை வந்து கண்டிப்பா வந்து இத்தனை பேரோடைய அந்த ஒரு நல்ல எண்ணம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் ஹண்ட்ரட் அண்ட் எண்பது நூத்தி எண்பது பேருடைய இந்த நல்ல எண்ணம் அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருக்கு. அதனாலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா ஒரு நல் இந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரீக்குவன்சி, ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன், ஒரு நல்ல ஒரு உடம்புக்குள்ள ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆகும். It's psychologically true. இதை உணரக்கூடிய பாக்கியம் எப்போ இருக்கும் அப்படின்னா அந்த சேம் திங்ல நீங்க பார்க்கும் பொழுதுதான். So thank you so much. இன்னைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா டெஸ்டிமோனிஸ் Different different kind of testimony கொடுத்துருக்கீங்க. இங்க புதுசா வந்து இருக்கக்கூடிய நபர் நீங்க தேடக்கூடிய டெஸ்டிமோனி இன்னைக்கு சொல்லலையேன்னா நீங்க மன வருத்தம் அடைய வேணாம். இந்த பதினஞ்சு வருஷத்துல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால்கள் வரையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு என்னாரமஸான டெஸ்டிமோனிஸ் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு இந்த லிங்கை யார் அனுப்பிச்சாங்களோ அவங்க கிட்ட நீங்க விசாரிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டியது நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு கூறிக்கொண்டு, இங்க இங்க வந்து பேசின எல்லாருக்குமே இன்னும் இறைவன் வந்து அதிகமான உடல் நலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதே போல வழங்கி அஹ் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ, நீண்ட ஆயுளுடன் வாழ இறைவன் அருள் செய்யட்டும்.